இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் ஜனாதிபதி நிதியத்தின் நிர்வாக சபை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று கூடியது. பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய, சபாநாயகர் வைத்தியர் ஜகத் விக்ரமரத்ன, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச, ஜனாதிபதி நிதியத்தின் செயலாளரும் ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளருமான ரொஷான் கமகே உள்ளிட்டோரும் சபை கூட்டத்தில் பங்கேற்றனர். நோயாளர்களுக்கு வழங்கப்படும் நலன்புரி விடயங்களை அதிகரிக்கும் நோக்கில் ஜனாதிபதி நிதியத்தின் செயற்பாடுகளை கிராம மட்டம் வரை கொண்டு செல்வதற்கும் பிரதேச செயலகங்களின் ஊடாக ஒன்லைன் முறையில் சேவையை வழங்குவதற்கும் இதன்போது தீர்மானிக்கப்பட்டது. அரச வைத்தியசாலைகளில் சத்திர சிகிச்சைகளுக்காக காத்திருப்பு பட்டியலில் அதிகளவானோர் உள்ளமை தொடர்பில் இதன்போது சுட்டிக்காட்டப்பட்டது. அதற்கு தீர்வாக கடமை நேரத்தின் பின்னர் சத்திர சிகிச்சையை மேற்கொள்வதற்கு குறித்த சேவையை மேற்கொள்ளும் பணிக்குழாமினருக்கு ஜனாதிபதி நிதியத்தின் ஊடாக ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்குவது தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. தற்போது குறித்த முறை கராப்பிட்டிய போதனா வைத்தியசாலையில் மாத்திரமே நடைமுறைப்படுத்தப்படுகிறது. எதிர்காலத்தில் கொழும்பு தேசிய வைத்தியசாலை, கண்டி வைத்தியசாலை, சிறுவர் சீமாட்டி வைத்தியசாலை என்பவற்றை கேந்திரமாக கொண்டு நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. கல்வி பயிலும் மாணவர்களுக்காக ஜனாதிபதி நிதியத்தின் சலுகைகளை பெற்றுக் கொடுப்பது குறித்தும் அதனை மேம்படுத்துவது குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. உயர்தரம் மற்றும் சாதாரண தரத்தில் கல்வி பயிலும் மாணவர்களை அடிப்படையாக கொண்டு புதிய வேலை திட்டத்தை ஆரம்பிப்பதற்கும் தற்போது நடைமுறையிலுள்ள வேலை திட்டத்தை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது.